பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியாவே வீட்டு வேலையவும் செஞ்சுக்கிட்டு அங்கே ஹோட்டல்லையும் போய் வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஹோட்டலில் வேற அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் வரலனாலும் எல்லா வேலையவும் அவங்களே செஞ்சிட்ருக்கிறதெல்லாம் பார்த்து இங்கே ஒரு ஐடியா கொடுக்குறாரு பழனிசாமி. ஏன் பாக்கியா மேடம், நீங்கள் தனியாகவே இப்படி வேலை பார்த்துட்டு இருந்தா என்ன ஆகுறது? நீங்கள் இப்போ ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனர் ஆயிட்டீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே சமைச்சு கொடுத்துட்டு வரக்கூடிய கஸ்டமரையும் எப்படி உங்களால் கவனிக்க முடியும்? முதல்லலாம் அமிர்தா அவங்க கூட இருந்தாங்க, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ நீங்களே சமையலும் செஞ்சுக்கிட்டு இங்கே வர கஸ்டமரெல்லாம் கவனிக்கிறது சரிப்பட்டு வராது. பேசாமல் ஒரு ஷெஃப்பை அரேஞ்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சமைக்கிற வேலை எல்லாத்தையுமே அவங்களே பார்த்துப்பாங்க. வர கஸ்டமரை நீங்களும் செல்வியும் நல்லபடியாக கவனிச்சிங்கன்னா இதை விட அதிகமாக ஹோட்டலில் நிறைய கஸ்டமர் வருவாங்க, நல்லா டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது மேடம். நீங்களே சமைச்சு கொடுத்துக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் ஸ்டாஃபையும் கவனிக்கணும், வர கஸ்டமரையும் கவனிக்கணும்னா அதிகமான வேலை இருக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வேற உங்கள் அத்தையவும் நீங்கள் கவனிக்க வேண்டியதாக இருக்குல்ல, அதனால் நீங்கள் வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரு நாள் ஹோட்டலுக்கு வரலனாலும் ஷெஃபே எல்லா சமையலையும் பார்த்துப்பாங்க. நீங்கள் மேற்பார்வை பார்த்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி ஐடியா கொடுக்குறாங்க. இதை கவனிக்கும்போது பாக்கியாவுக்கு இதுவும் சரியாக தான் இருக்குது. இங்கே சமைக்கிறது மட்டும் இல்லாமல் ஸ்டாஃபை கவனிச்சுக்கிட்டு வீட்டு வேலையவும் பார்த்துக்கிட்டு ஒன்றுமே என்னால் செய்ய முடியல, அதனால் எப்படியாவது ஷெஃப்பை சீக்கிரமாகவே அரேஞ்ச் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியா. இங்கே பாக்கியாவும் பழனிசாமி மூலமாக இந்த விஷயத்த செய்ய ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஹோட்டலுக்கு ஷெஃப் வேலைக்கு ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லி இங்கே தன்னுடைய ஹோட்டலுக்கு வெளியில் போர்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பேப்பர்லேயுமே இதை ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக கொடுக்குறாங்க. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு ஷெஃபெல்லாம் தேவைப்படுதுன்றதுனால நிறைய பேர் தன்னுடைய திறமையை காட்டி எப்படியாவது அந்த ஷெஃப் வேலையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராங்க. இங்கே பாக்கியாவும் தன்னை மாதிரியே தெளிவாக சமைக்கக்கூடிய ஒரு ஆளை தான் ஷெஃபாக தேர்ந்தெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஷெஃப் மூலமாக அவருக்கு நான் நல்லபடியாக சமையல் எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்து இங்கே ஹோட்டல் நல்லபடியாக டெவலப் ஆகணும், எனக்கும் கொஞ்சம் வேலை குறைஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலுக்கு நிறைய பேர் தனக்கு சமையல் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அதுலேருந்து பாக்கியாவும் ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க. இங்கே பாக்கியாவும் அந்த ஷெஃப் கிட்ட, உங்களுக்கு எல்லா வகையான சமையலும் தெரியுது, மேற்கொண்டு நான் எப்படி சமைப்பேன் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். நம்ம ஹோட்டலை நீங்கள் தான் டெவலப் பண்ணணும். ஏன்னா இப்போ வரைக்கும் நான் தான் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நிறைய ஸ்டாஃப் இருந்தாங்க. ஆனால் இனி நீங்கள் நான் சொல்கிற எல்லாத்தையுமே சமைச்சு கொடுக்கணும், மற்ற வேலையெல்லாம் இங்கே இருக்கிற ஸ்டாஃப் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த ஷெஃப்பும் ரொம்ப சந்தோஷமாக பாக்கியாவோட ஹோட்டலில் அங்கே சேர்றாரு. அந்த சமயம் இந்த விஷயத்த உடனே பாக்கியா பழனிசாமிக்கு சொல்கிறாங்க. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே என்னுடைய ஹோட்டலுக்கும் ஷெஃபெல்லாம் போட்டிருக்கேன் சார். அவரும் இப்போ நல்லா சமைக்கிறாரு. என்னோட கைப்பக்குவம் வரணுன்றதுக்காக எப்படியெல்லாம் நான் சமைப்பேன் அப்படின்றதையும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் சார். நீங்கள் சொன்ன அந்த ஐடியா ரொம்ப நல்லாவே வேலை செய்யுது சார். அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்சம் எனக்கு வேலை கம்மியாக இருக்குது, அதுக்கு காரணம் நீங்கள் கொடுத்த ஐடியா தான். ரொம்ப thanks Palaniswami sir அப்படின்னு இங்கே பாக்கியா ரொம்ப சந்தோஷமாக பழனிசாமி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் புதுசாக ஷெஃபெல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் கோபிக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் கேட்டு கோபி ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்போ இந்த பாக்கியாவோட ஹோட்டல் பெரிய ஹோட்டலாக என்ன, அவளால் சமைக்க முடியலன்னு சொல்லிட்டு ஷெஃபெல்லாம் வேற போட்டிருக்காளா, அவ்வளோ சம்பாத்தியம் அவளுக்கு வருது, அதனால தான் ஒவ்வொருத்தரையாக ஹோட்டலுக்கு வேலை சேர்த்து வேலைக்கு சேர்த்துட்ருக்கா. அப்போ இந்த பாக்கியா வந்து தொழில் செஞ்சு கை நிறைய சம்பாதிக்க போய் தான் வீட்டில் உள்ள எல்லாருமே பாக்கியா தான் முக்கியம்னுட்டு அவ பக்கம் நின்றுட்டுருக்காங்க. இந்த பாக்கியாவோட தொழிலையாக இருக்கட்டும், அவள் செய்கிற வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு பார்த்தா மேலே மேலே இந்த பாக்கியா முன்னேறிக்கிட்டே போகிறா. அந்த பாக்கியாவோட ஹோட்டலில் அத்தனை பேர் இருக்காங்க வேலை பார்க்குறதுக்கு. அவ்வளோ பேருக்கும் சம்பளம் கொடுக்குறா, அதுலேயே லாபம் எடுக்கிறா, வீட்டு செலவெல்லாம் பார்த்துக்கிறா, என் பொண்ணை படிக்க வைக்கிறா. இங்கே எழிலுக்காக இருக்கட்டும் செழியனுக்காக இருக்கட்டும் சரியான வருமானம் இல்லைனாலும் அவள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு எல்லாத்தையுமே வந்து கவனிக்கிறாளே அப்படின்னு சொல்லி பாக்கியா வந்து வேலை செய்கிறதெல்லாம் பார்த்து கோபி ரொம்பவே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாரு. இங்கே கோபி நினைக்கிறாரு, எங்கள் அம்மா என்ன பையனே இல்லைன்னு நினைக்கிறாங்க, நான் என்னவோ பெரிய தப்பு பண்ணிட்டதா என்னை பார்க்கும் போதெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க. என் அம்மா மட்டும் இல்லை, என் வீட்டில் உள்ள என் பசங்களும் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், மறுபடியும் நான் தான் அந்த வீட்டோட தலைவராகணும். பாக்கியாவை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னா இப்போ அந்த ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப் கிட்ட ஏதாவது அதிகமாக பணம் கொடுத்து அங்கே சரியான சமையல் அவர் செய்யாதபடிக்கு வர கஸ்டமர் எல்லாரும் சாப்பாடு நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு இனி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு எந்த கஸ்டமரும் போகாதபடி செஞ்சாதான் இனி நான் யாருன்னு அந்த பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. பணம் இருக்கிற திமிரில் இந்த பாக்கியா ரொம்ப ஆடிட்டு இருக்கா, பாக்கியா செய்கிறது எல்லாமே சரின்னு எங்கள் அம்மாவும் பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என் பசங்க எல்லாருக்குமே பாக்கியா உதவி செஞ்சிட்ருக்கிறதுனால என்னுடைய பாசத்தை என் பசங்க மட்டும் இல்லாமல் என் அம்மாவும் புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. எனக்கு ராதிகாவும் மையவும் மட்டும் போதும், மற்றபடி அந்த பாக்கியாவும் பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரையும் கண்டிப்பாக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும். நான் தான் அங்கே பெரியவன்னு எல்லார் முன்னாடியும் நிரூபிக்கணும். இந்த பாக்கியாலாம் ஒன்றுமே இல்லை, அவளுக்கு சரியாக தொழில் செய்யவே முடியாது, பெரிய ஹோட்டலோட ஓனரானா மட்டும் போதாது, அந்த பாக்கியாவால் பாக்கியாவுக்கு படிப்பறிவே இல்லாததால் சரியாக அவளால் ஹோட்டலை நடத்தவே முடியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே பாக்கியாவை ஒதுக்கி வைக்கணும். எப்படி எங்கள் அம்மா முன்னாடி பாக்கியாவை ஏளனமாக பேசி எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருப்பாங்களோ அதே நிலைமைக்கு பாக்கியாவை நான் கொண்டு வந்து விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க கோபி. இங்கே பாக்கியாவும் வேலைக்கு சேர்ந்த ஷெஃப் கிட்ட எப்படியெல்லாம் சமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அந்த ஷெஃப் மூலமாக புது புது வெரைட்டியான புது புது விதமான டிஷ்ஷெல்லாம் வந்து செய்ய சொல்கிறாங்க. வரக்கூடிய கஸ்டமர் எல்லாருமே ஷெஃப் சமைச்சு கொடுக்குற அந்த டிஷ்ஷஸ் புது புது உணவெல்லாம் சாப்பிட்டு பார்த்து ரொம்ப நல்லா இருக்குது, அந்த சாப்பாடு ரொம்ப தரமாகவும் இருக்குது, எவ்வளோ விலை கொடுத்தாலும் இந்த சாப்பாடெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கிறதுனால தகுந்தான் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டலுக்கு நிறைய கஸ்டமர் வர ஆரம்பிக்கிறாங்க.
பாக்கியா யோசிக்கிறாங்க, நான் இத்தனை நாள் சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன், ஷெஃப் மூலமாக இப்போ புது புது டிஷ்ஷஸ்லாம் வந்து நான் வந்து அறிமுகப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். அதன் மூலமாக நிறைய கஸ்டமர் வராங்க, நிறைய ஆர்டர் கிடைக்கிது. கல்யாண ஆர்டராக இருக்கட்டும், இங்கே பிறந்தநாள் ஆர்டராக இருக்கட்டும், நிறைய ஆர்டர் கிடைக்கிறதுனால ஷெஃப்பை வச்சே நம்ம அந்த ஆர்டர் எல்லாத்தையுமே சூப்பராக செஞ்சிடணும். இது எல்லாத்துக்குமே காரணம் பழனிசாமி சார் தான். நமக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கும்போது பழனிசாமி சார் எப்பயுமே நல்ல நல்ல ஐடியாலாம் கொடுக்க போய் தான் நம்ம ஹோட்டலுக்கு ஓனரானது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே தாண்டி போக முடியுது. அவர் கொடுக்குற ஐடியாவால் இங்கே நம்ம ஹோட்டலும் நல்லா டெவலப் ஆகிட்டுருக்குன்னு சொல்லி பாக்கியா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கோபி என்ன செய்கிறதுன்னு யோசிக்கும் போது முதல்ல ஷெஃபுக்கு பணம் கொடுத்து அந்த பாக்கியாவோட ஹோட்டலில் நல்லா சமைக்க விடாமல் செய்யணும்னு யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்ன எங்கள் அம்மா இப்படி ஒதுக்கி வைக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற அந்த பாக்கியாவை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே கோபியும் அவரோட ஃப்ரெண்டும் சேர்ந்து அங்கே எப்பயும் போல் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. கோபி அளவுக்கு அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அங்கே வீட்டுக்கு போகாமல் நேராக ரொம்பவே பாக்கியா மேலே கோவம் இருந்ததால் பாக்கியாவோட ஹோட்டலுக்கே போயிடுறாரு. இங்கே தள்ளாடிக்கிட்டே நடக்கக்கூட முடியாமல் கோபி பாக்கியாவோட ஹோட்டலுக்கு வராரு. இதை பார்த்த உடனே பாக்கியா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இது, வேலைக்கு போய் அங்கே பிஸ்னஸை கவனிக்காமல் கோபி இப்படி ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காரு, அது மட்டும் இல்லாமல் எதுக்கு நம்ம ஹோட்டலுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே, இங்கே கஸ்டமர் வேறு எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வந்தவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, கோபி எதுக்காக இங்கே வந்தார், இவர் வந்தாலே பிரச்சனை வருமே, என்ன பேச போகிறாரோ தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு இருக்க எல்லாருக்குமே இங்கே பரிமாறிட்டு இருந்த பாக்கியாவும் அங்கே கோபி கிட்ட போகிறாங்க. என்ன கோபி, எதுக்காக இங்கே வந்தீங்க, ஏன் உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் நாங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து பிரச்சனை பண்ணுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க, உங்கள் நிலைமையே சரியில்லை, நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கோபியை எப்படியாவது ஹோட்டலை விட்டு வெளியில் அனுப்பிடணும் அப்படின்னு நினச்சி இங்கே பாக்கியா பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் கோபி தயங்கி தயங்கி தள்ளாடிக்கிட்டே பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. நீ சொன்னால் நான் உடனே இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியில் போயிடணுமா, நீ இந்த ரெஸ்டாரண்ட்டோடைய ஓனர்ன்ற திமிரில் பேசுறியா, உன்னால் எங்கள் அம்மா என்னை பையனாவே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, என் பசங்க எல்லாரும் என்னை அப்பாவாக நினைக்க மாட்டேங்கிறாங்க, இப்படி என் குடும்பத்தையும் என்னையும் ஏன் பிரிச்ச, நாங்கள் இப்படி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு காரணமே நீ தான், என்னவோ நீ தான் ரொம்ப நல்லவனை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க, முதல்ல இந்த ஹோட்டலை இல்லாமல் செய்யணும், அப்போ தான் உன்னுடைய திமிர் எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியும், இங்கே வருமானம் உனக்கு நிறைய வருது போலயே, அதான் இத்தனை கஸ்டமரை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அந்த ஒரு பணம் இருக்கிற ஒரு விஷயத்துல தானே நீ வந்து எ எல்லாரையுமே உன் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு என்ன இப்படி தனியாக நிற்க வச்சு என் வாழ்க்கையில் சந்தோஷம்னு ஒன்றே இல்லாமல் பண்ணிட்டல அப்படின்னு சொல்லி கண் கலங்கி அழுகிறது மட்டும் இல்லாமல் பாக்கியாவை ரொம்பவே திட்ட ஆரம்பிக்கிறாரு. அங்கே வந்த கஸ்டமர் எல்லாருமே இங்கே கோபியவே பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பாக்கியாவுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. ஒரு பக்கம் கோபியை பார்க்குறதா இல்லை வந்த கஸ்டமரை கவனிக்கிறாரான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க இங்கே உடனே கோபி, நீ பாரு பாக்கியா, நான் எப்படி இந்த நிலமையில அழுதுட்டு நிற்கிறேனோ, என் குடும்பமே இல்லாமல் பிரிஞ்சு என் குடும்பம் இல்லையேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் என் அம்மாவையும் என் பசங்களையும் நினச்சி நான் வேதனைப்படுறேனோ, அதே மாதிரி என் குடும்பத்தை விட்டு உன்னையும் பிரிப்பேன். என்னைக்கு இந்த ஹோட்டல் உன்கிட்ட இருந்து போகுதோ அன்னைக்கே நீ ஒன்றும் இல்லாதவளாயிருவ. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட பணம் இல்லைன்னு வை, என் பசங்க மட்டும் இல்லாமல் என் அம்மாவும் உன்னை மதிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக என்ன என் நிலைமைக்கே உன்னை நான் கொண்டு வரேனா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காரு கோபி. உடனே பாக்கியா ரொம்ப கோவமா, போதும் கோபி நிறுத்துங்க, நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு உங்கள் வேலையை பார்க்காம இப்படி என் ஹோட்டலில் வந்து பிரச்சனை பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்பயாவது என்னுடைய அருமை உங்களுக்கு தெரியுதா? என்ன உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. என்னை மட்டும் இல்லை, என் தொழிலையும் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த படிக்காத பாக்கியாவால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நினச்ச நீங்கள் என்னை தேடி ஹோட்டலுக்கே வந்து பேசுகிறீங்க பார்த்தீங்களா? உங்களை விட நான் அதிகமாகவே சம்பாதிக்கிறேன். இன்னும் எனக்கு துணைக்குன்னு யாருமே இல்லை. அப்படி இருந்தும் சாதிக்கணும், என் பசங்களுக்காக உழைக்கணுன்ற ஆசையில் இப் இப்போ வரைக்கும் நான் எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லையே, உங்கள் வாழ்க்கை தான் முக்கியம், எங்களை பற்றி கவனிக்கக்கூடாது அப்படின்னு ஓரமாக ஒதுங்கி போன நீங்கள் அப்படியே ஒதுங்கி போகாமல் இப்போ என்ன உங்களுக்கு பசங்க மேலே புதுசாக பாசம், இப்போ என்ன உங்கள் அம்மா மேலே புதுசாக பாசம் வந்திருக்கு, எதுவும் தேவையில்ல, எல்லாரையும் நான் பார்த்துக்கிறேன், இங்கேருந்து கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்களோட வேலையை பார்க்க போயிடுறாங்க. இதை பார்த்த கோபி நினைக்கிறாரு, நம்மக்கிட்ட நின்று பேசக்கூட இந்த பாக்கியாவுக்கு நேரம் இல்லை. ஏன்னா ஹோட்டலில் அவ்வளோ கஸ்டமர் வந்திருக்காங்க, இந்த கஸ்டமர்லாம் இவ்வளோ வந்து இவ சம்பாதிக்க போய் தான் இவளை கையில் பிடிக்க முடியல அப்படின்னு நினச்சிட்டு கோவமாக அங்கேருந்து கிளம்புன கோபி அப்படியே வெளியில் போகாமல் முதல்ல அந்த ஹோட்டலில் சமைக்கிற அந்த ஷெஃப் யாருன்னு கண்டுபிடிக்கணும், அவருக்கு நிறைய பணம் கொடுத்தாவது இங்கே வரக்கூடிய கஸ்டமரை வரவிடாமல் செய்யணும், எப்பயுமே அந்த ஷெஃப் நம்ம பக்கம் இருந்தால் தான் பாக்கியாவோட ஹோட்டலை ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு திட்டத்தையும் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. உடனே இங்கே கோபியும் அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, ஆமாம் அந்த பாக்கியாவோட ஹோட்டலில் புதுசாக யாரோ ஷெஃப்லாம் வந்திருக்காங்களாம், அவங்க சமைச்சு கொடுக்க போயிட்டு இன்னும் அதிகமாக பாக்கியாவோட ஹோட்டல் டெவலப் ஆகிட்டே இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமர்ஸ் வந்துட்டுருக்காங்க, செந்தில் நீ தான் அந்த ஷெஃப் யாருன்னு எனக்கு கண்டுபிடிச்சி சொல்லணும், பாக்கியாவோட ஹோட்டலுக்கு போயிட்டு கேட்டாலும் அவள் சொல்ல போகிறதில்ல, எனக்கு அங்கே போகவும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கோபியோட ஃப்ரெண்டும் எவ்வளவோ கோபிக்கு எடுத்து சொல்கிறாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, உன் வேலையை மட்டும் பாரு, மற்றபடி பாக்கியாவோட வழியில் நீ தலையிடாதன்னு சொல்லிட்டு. ஆனால் கோபி, என் பிஸ்னஸை பார்க்க எனக்கு தெரியும், நான் சொன்னதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ஷெஃப் யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு விவரத்தை இங்கே கோபியோட ஃப்ரெண்டும் ஃபோன் பண்ணி கோபிக்கிட்ட சொல்லிடுறாங்க. இங்கே கோபி எப்படியாவது அந்த ஷெஃப்பை பார்க்கணும், அதிகமான பணம் கொடுத்து அவரை நம்ம பக்கம் வச்சுக்கணும், அப்போ தான் எப்படி அந்த ஷெஃப்பால் இந்த பாக்கியாவோட ஹோட்டல் டெவலப் ஆகிட்டே இருக்கோ, அவர் மட்டும் நம்ம கொடுக்குற பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம சொல் பேச்சை கேட்க ஆரம்பிச்சிட்டா இங்கே எப்படியாவது கஸ்டமர் வரதை தடுத்துடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இங்கே பாக்கியா ஹோட்டல்லேருந்து வெளியில் போகிறத கோபி பார்த்ததுக்கு அப்புறமா அங்கே உள்ளே போனால் செல்வி கண்டுபிடிச்சிருவாங்க, அதனால் வெளியிலேயே இருப்போம். ஷெஃப் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் போகும்போது எப்படியாவது அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட பணத்தெல்லாம் கொடுத்து நம்ம நம்ம பக்கம் வர வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் புதுசாக வேலைக்கு சேர்ந்த ஷெஃப்பும் அங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறதுக்காக வெளியில் கிளம்பி வராரு. இதை பார்த்த கோபி ரொம்ப சந்தோஷமாக இவர் தான் ஷெஃப் போல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிட்டு, ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்கறதுக்காக தான் நான் இவ்வளோ நேரம் காத்துட்ருந்தேன் சார் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அவரும் உங்களை யாருன்னே எனக்கு தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது, எனக்கும் இதே மாதிரி ஒரு பெரிய க்ளவுட் கிச்சன் பிஸ்னஸ் வச்சு நடத்திட்டுருக்கேன், நிறைய ஆர்டர் இருக்குது, நானும் நல்லா சம்பாதிக்கிறேன், உங்களை மாதிரியே ஒரு பெரிய ஷெஃப் தான் என்னுடைய ஹோட்டல்லையும் வேலை பார்த்துட்ருக்காரு அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்லது சார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காங்க. உடனே இங்கே கோபி சொல்கிறாரு, இங்கே வேலை பார்க்குறத விட உங்களுக்கு வெளியில் அதிகமான சம்பளம் கிடைக்குமே, அப்படி இருக்கும்போது இந்த ஹோட்டலில் எதுக்காக சேர்ந்தீங்கன்னு கேட்க, இல்லை நான் எதிர்பார்த்த அளவுக்கு இவங்க எதிர்பார்த்ததை விடவும் அதிகமான சம்பளம் தராங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஹோட்டலோட ஓனர் ரொம்ப நல்லவங்க, யார்கிட்டேயுமே ரொம்ப இதாக நடந்துக்காமல் நல்ல விதமாக நடந்துக்கிறாங்க, எனக்கு அவங்களோட குணமும் அவங்க கொடுக்குற சம்பளமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இதில் சேர்ந்தேன் சார்னு சொல்லும்போது, இதை விட அதிகமான பணம் தர நான் தயாராக இருக்கேன், ஆனால் இந்த ஹோட்டல் டெவலப் ஆகவே கூடாது, ஏன்னா நீங்கள் நினச்சா மட்டும்தான் அது எல்லாமே செய்ய முடியும், நீங்கள் ஒழுங்காக சமைச்சு கொடுக்காம இந்த ஹோட்டலுக்கு கஸ்டமரே வராமல் நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான பணத்தை நான் கொடுக்குறேன், அது இந்த ஹோட்டல் ஓனர் தராத அளவுக்கு பணத்தை நான் கொடுக்க தயாராகவே இருக்கேன், நீங்கள் அதனால் நான் சொன்னதை மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு ஹோட்டலுக்கு வெளியிலேயே நின்று கோபி பேசிகிட்ருக்காரு. இங்கே அந்த ஷெஃபுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னுட்டு. ஆனாலும் நமக்கு நிறைய பணம் இருந்தால் நல்லது, ஆனாலும் செய்கிற தொழில் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது, நம்ம மேலே இந்த ஹோட்டலோட ஓனர் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க, நம்மளை நம்பி தான் நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க, அப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறபடி நம்ம பணத்துக்கு ஆசைப்பட்டோன்னா அதெல்லாம் சரிப்பட்டு வராதே அப்படின்னு முதல்ல நினச்சாலும் இங்கே கோபி கொடுக்குற பணத்தையும் வாங்கிடுறாரு. ஏன்னா பணத்தை பார்த்த உடனே நினச்ச எல்லாத்தையுமே மறந்துட்டு அந்த ஷெஃப்பும் கோபி ஆசைப்பட்ட மாதிரியே நிறைய பணம் கொடுப்பாருன்னு சொல்லி இங்கே பணத்தையும் வாங்கிடுறாரு. வாங்கினது மட்டும் இல்லாமல் அடுத்த நாளையிலேருந்து இங்கே பாக்கியாவோட ஹோட்டலில் அவர் சரிவர சமைக்காமல் இங்கே பாக்கியா சொன்ன எதையுமே கேட்காம இங்கே வேறு மாதிரிலாம் சமைக்க ஆரம்பிக்கிறாரு. வர கஸ்டமர்ஸ் ஒவ்வொருத்தரும், என்னங்க இத்தனை நாள் நல்லா சமைச்சிட்டு இருந்தீங்க, இப்போ என்னங்க ஆச்சு, அங்கே உப்பு அதிகமாக இருக்குது, இதில் காரம் அதிகமாக இருக்குது, எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு நிறைய பேர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவுக்கு ஒன்றுமே புரியல. ஷெஃப் ரொம்ப அருமையாக சமைப்பார், இப்போ வர வர என்னாச்சுன்னு தெரியல, இப்படியே போச்சுன்னா கஸ்டமர்ஸ் வரவு ரொம்ப கம்மியாயிரும், அப்படி இருக்கும்போது இங்கே ஒழுங்காக சமைப்பாருன்னு நினச்சி தானே இவரை வந்து நம்ம வேலைக்கு போட்டோம், ஆனால் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயம் அங்கே எழில் ஹோட்டலுக்கு வராரு. இங்கே ரொம்பவே பாக்கியா அமைதியாக சோகமாக உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்க, அப்போ தான் இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, என்னாச்சுன்னு தெரியல, நம்ம புதுசாக வந்த ஷெஃப் நல்லா சமைச்சிட்டு இருந்தார், என் சொல் பேச்செல்லாம் கேட்டு என்ன மாதிரியே நல்லா தரமாக சமைச்சார். ஆனால் இப்போ வர வர கஸ்டமர்ஸ் எல்லாரும் சாப்பாடு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. வர கஸ்டமர்ஸ் எல்லாம் சாப்பாடு சரியில்லைன்னுட்டு அவங்க கேட்ட பார்சலை கூட கேன்சல் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஆர்டரும் சரி வர வரமாட்டேங்குது, அதான் என்ன பண்ணேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி இங்கே கோபியால் தான் இவ்வளோ பெரிய குழப்பம் வருதுன்னு தெரியாத பாக்கியாவும் ரொம்பவே வேதனைப்பட்டுட்ருக்காங்க. அங்கே வந்த எழிலும் எப்பயும் போல் அங்கே ஹோட்டலில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்க்குறது வழக்கம். அதே மாதிரி ஹோட்டலுக்கு வந்த இங்கே எழிலும் ஒவ்வொன்றையும் பார்த்துட்ருக்காரு. அப்போ தான் இங்கே எழில் பார்க்குறாரு, நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃப்பும் நம்ம அப்பாவும் ஏதோ பேசிகிட்டு இருந்திருக்காங்களே, அது மட்டும் இல்லாமல் அப்பா எதுக்காக இவ்வளோ பணத்தை நம்ம ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃபுக்கு கொடுக்கணும்? அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இவங்க இருக்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் ஏதோ ஒரு உண்மை மறைக்கப்பட்டிருக்கு. இங்கே அப்பாவால் தான் அப்பா கிட்ட பணத்தை வாங்கிட்டு இந்த ஷெஃப் இப்படிலாம் சமைக்கிறாரா என்னன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க எழில். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ ஆதாரத்தை பாக்கியா கிட்டேயும் காமிக்க இங்கே பாக்கியா இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக பாக்கியா அங்கே போயிட்டு அந்த ஷெஃப் கிட்ட இந்த வீடியோவை காமிக்கிறது மட்டும் இல்லாமல் உண்மை என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஷெஃபுக்கு எந்த பதிலுமே சொல்ல முடியல. ஏன்னா எந்த உண்மை தெரியக்கூடாது, இவர்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கோம், நம்மளுக்கு இந்த வேலையும் போயிடக்கூடாதுன்னு நினச்சி நான் இப்படிலாம் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் இவங்க நான் பணத்தை வாங்கின விஷயத்தையும் கோபி சார் சொன்ன மாதிரியே ஹோட்டலில் தரம் இல்லாத சாப்பாடை தரதையும் கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்க இங்கே பாக்கியாவுக்கு நல்லாவே தெரியுது, கோபியால் தான் ஷெஃப் வந்து பணத்தை வாங்கிட்டு சரிவர சாப்பாடை செய்ய மாட்டேங்கிறாரு. வரக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாருமே சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி போகிறதுக்கு காரணமே கோபியும் இந்த ஷெஃப்பும் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. இந்த வீடியோ ஆதாரத்தை பார்த்த பாக்கியாவுக்கு கோவம் தாங்கவே முடியல. எப்பயுமே நான் ஒதுங்கி ஒதுங்கி போயிட்டுருக்கேன், ஆனால் என் தொழிலை கெடுத்து ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு இந்த கோபி இப்படிலாம் செஞ்சுட்டார்ல, இனி இந்த கோபியை சும்மா விட்டால் சரி வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு வந்த பாக்கியா ரொம்ப யோசனை பண்ணதுக்கு அப்புறமா அந்த வீடியோ ஆதாரத்தையும் எடுத்துக்கிட்டு ராதிகாவோட வீட்டுக்கு ரொம்ப கோவமாக கிளம்பி போகிறாங்க. இங்கே பாக்கியா ரொம்ப கோவமாக வரதை பார்த்த கோபியும், ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு பேசுறதுக்கு தொடங்கும் போதே பாக்கியா ரொம்ப கோவமாக, நிப்பாட்டுங்க கோபி, இதுக்கு மேலேயும் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். நீங்கள் எதுக்கு சார் என் ஹோட்டலுக்கு வரணும்? ஹோட்டலில் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து பேசுனது மட்டும் இல்லாமல் என் ஹோட்டலோட ஒவ்வொரு விஷயத்தையும் கெடுக்கிறதுக்காகவே என்னெல்லாம் செஞ்சு வச்சுருக்கீங்க. ஆமாம், எதுக்காக என் ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃபுக்கு நீங்கள் அவ்வளோ பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க, இங்கே கோபியும் என்ன உண்மையை கண்டுபிடிச்சிட்டாலோ, எப்படி இந்த உண்மை தெரிய வந்திருக்கும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே, நான் யாருக்கும் பணத்தெல்லாம் கொடுக்கல, அப்படி பணம் கொடுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கோபியும் உடனே பாக்கியாவும், என்னது நீங்கள் பணம் கொடுக்கலையா? எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது கோபி சார், இதை அப்படியே போலீஸ்கிட்ட காட்டினேன்னு வைங்களேன், உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? இப்படி அடுத்தவங்களோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யணும், அவங்களுக்கு வேலை இல்லாமல் பண்ணணுன்றதுக்காக இப்படியெல்லாம் செய்வீங்க அப்படின்னு ராதிகாவோட வீட்டில் ரொம்பவே சத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்பவே கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியா. இதை பார்த்தா ராதிகாவும், அப்படி கோபி என்ன செஞ்சிட்டாருன்னு வீடு தேடி வந்து இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அந்த வீடியோ ஆதாரத்தை இங்கே வந்து ராதிகா முன்னாடி போட்டு காமிக்கிறாங்க. பாருங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னுட்டு, அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்கன்னு பாருங்க. இங்கே என் ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃபுக்கு பணத்தை கொடுத்து சரியாக சமைக்கக்கூடாது, என் ஹோட்டலுக்கு கஸ்டமரே வரக்கூடாதுன்னு சொல்லி பெரிய திட்டம்லாம் போட்டு உங்கள் வீட்டுக்காரர் செஞ்சுருக்க வேலையை பாருங்கள் ராதிகா அப்படின்னு சொல்லி சிசிடிவி அந்த வீடியோ ஃபுட்டேஜை ராதிகா முன்னாடி போட்டு காமிச்சு இங்கே கோபி மேலே உள்ள கோவத்தெல்லாம் காட்டிகிட்டு இருக்காங்க பாக்கியா. பாக்கியா காட்டின வீடியோ ஆதாரத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் இங்கே ராதிகாவுக்கு தெரிய வருது, இங்கே கோபி வேணும்னே அங்கே பாக்கியா ஹோட்டலில் வேலை பார்க்குற ஷெஃபுக்கு பணம் கொடுத்து அங்கே கஸ்டமர்ஸே வரக்கூடாதுன்றதுக்காக இப்படி பெரிய திட்டம் போட்டு செஞ்சுருக்காரு, இப்படி அவமானப்படுத்திட்டாரே கோபி. நான் அப்போவே சொன்னேன் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், இங்கே பாக்கியா வீட்டுக்கோ இல்லை பாக்கியாவோட வேலைக்கோ உங்களால் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது கோபி, எவ்வளவோ சொன்னேனே இப்படி செஞ்சுட்டாருன்னு சொல்லி தலை குனிஞ்சு நின்ன ராதிகா ரொம்ப கோவமாக கோபியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே பாக்கியாவும் கோபி கிட்ட இன்னொரு தடவை சொல்கிறேன், இந்த வீடியோ ஆதாரம் என்கிட்ட தான் இருக்குது, நான் இப்போவே இதை போலீஸ்கிட்ட கொடுக்கவும் முடியும், போனால் போதுன்னு விடுறேன். ஆனால் இன்னொரு தடவை என் வலிக்கோ என் தொழிலுக்கோ இல்லை என் வாழ்க்கைக்கோ உங்களால் ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஆதாரத்தை கொடுத்து உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். இனி உங்களை பற்றியோ இல்லை உங்கள் குடும்பத்தை பற்றியோ நான் யோசிக்கவே மாட்டேன். நீங்கள் எனக்கு செஞ்ச வரைக்கும் போதும், மறுபடியும் மறுபடியும் உங்களால் எனக்கு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இனி இப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இங்கே பாக்கியா ரொம்பவே கோவமாக அங்கே கோபியை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே கோ கோபியை திட்டிட்டு அங்கேருந்து பாக்கியா கோவமாக கிளம்பிடுறாங்க. ஆனால் ராதிகா கோபிக்கிட்ட, அசிங்கமாக இல்லையா கோபி இதெல்லாம் செய்கிறதுக்கு, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அப்போ உங்கள் பிஸ்னஸ் எல்லாம் விட்டுட்டு பாக்கியாவோட தொழிலை என்ன செய்யலான்னு மட்டும்தான் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்களா? என்னையும் மையவும் பற்றி யோசிக்கவே மா மாட்டிங்களா கோபி? இப்படி செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பாக்கியா ஆதாரத்தோட கொண்டு வந்து நீங்கள் என்ன செஞ்சீங்கன்றதை காட்டும்போது உங்களால் நானும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சு. இன்னொரு தடவை பாக்கியாவோட வீட்டுக்கு போய் பிரச்சனை பண்ணுறதோ இல்லை பாக்கியாவோட தொழிலை ஒன்று இல்லாமல் செய்கிறதுன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா அப்புறம் நானும் மையவும் இங்கே இருக்க மாட்டோம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயே ஆகணும் அப்படின்னு ரொம்ப கோவமாக கோபிக்கிட்ட தன்னுடைய முடிவை ராதிகா சொல்லிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபியும் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. ஏற்கனவே என் வீட்டில் உள்ள யாரும் என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, மதிக்கவும் மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. பாக்கியாவோட தொழிலை ஒன்றும் இல்லாமல் செய்யலான்னு நான் செஞ்ச இந்த செயலால் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டேனே, ராதிகா வேற என் மேலே ரொம்ப கோவமாக இருக்கா, என்னை விட்டுட்டு போயிடுவேன்னு சொல்கிறா, என்னையும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாளே அப்படின்னு ராதிகா பேசின பேச்சாலையும் இங்கே பாக்கியாவால் ரொம்பவே அவமானப்பட்ட கோபி தலை குனிஞ்சு நிற்கிறாரு.